ஹலோ அண்ணா, ஃப்ரம் டிஐயில் வாய்ஸ் ஃப்ரம் டிஐயில் ஃபஸ்ட் இருக்கும் பாருங்க, பர்த்டே கிளிம்ஸ்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கேன் பாருங்க, டேட்டு நேற்று ஆ அதில் இதில் எஸ்டியில் S point two six four out இருக்கும் பாருங்க. அது எனக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க.
ஆசீர்வாதத்துடன் அந்த கிளிம்ஸுக்கான அந்த வெளியீடு இன்னும் இப்ப ஸ்டார்ட் ஆக போகிறது. எனவே இதுக்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்றேன். நீங்கள் அனைவரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோட படைத்தலைவன் மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சென்டர் வந்துருங்க, சென்டர் வந்துருங்க, சென்டர் வாங்க.
ரெடி?
சார் பேசுங்க.
வந்திருக்கும் பத்திரிகை ஊடகங்களுக்கு அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி. ஆஹ் இதே இடத்துல படைத்தலைவனை கேப்டனோட ஆசையோட தொடங்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து கேப்டனோட நூறாவது நாள். அதே நேரத்தில் எங்கள் ஹீரோட எங்களோட படைத்தலைவனுக்கு இது வந்து இன்னையோட பர்த்டே. அதுக்கு உங்களுக்காக படைத்தலைவனோட கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணி பார்த்தோம். கேப்டனோட ஆசையோட இந்த படம் கூடிய விரைவில் தேட்டருக்கு வரப்போகுது. இதே சப்போர்ட்டை நீங்கள் தேட்டர்லையும் கொடுத்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றணும்னு கேட்டு மீடியா முன்னாடி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். உங்க விஷஸ்க்கு எல்லாருக்கும் <clears throat> நன்றி. ஆஹ் இந்த பர்த்டே வந்து என் டீம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கி கொடுத்துருக்காங்க. ஒரு பர்த்டே வீடியோ பண்ணி எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ என் டீமுக்கு thank you so much. And நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனையோ பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லா மூலியமா விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப thank you so much. கூடிய சீக்கிரம் டேரக்டர் சொன்ன மாதிரி படம் வந்து தியேட்டர்ல வரும். எல்லாரும் போய் தியேட்டர்ல இருந்து சப்போர்ட் பண்ணுங்க படத்தை பார்த்து. ஆஹ் என் பர்த்டே விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you thank you so much.
இந்த படம் இந்த படம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த ப்ராஜெக்டா இல்லை ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா சார்?
நான் ஃபர்ஸ்ட் இந்த படம் முடிச்சிடுறேங்க. முடிச்சு ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வரும். கமிட் ஆகிட்டு தான் இருக்கேன், பேசிட்டு தான் இருக்கேன். நான் இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணிக்க விரும்பல. அடுத்து அடுத்து நியூஸ் வரும், உங்களுக்கே தெரியும்.
ஒரு லாரன்ஸ் மாஸ்டர் வந்து உங்க படத்துல ஒண்ணு வந்து ஆக்ட் பண்றேன்னு சொல்லி அவரு பேசியிருந்தாரு. அது நீங்க பேசுனீங்களா அவருக்கு?
நாங்க பேசி நாங்க போட்டோவே ரிலீஸ் பண்ணிட்டோமே, அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிட்டோமே.
அதான் பிரதர் பேசு ஃபோட்டோ அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அஃபீஷியலாக அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கு. அதை முடிச்சிட்டோம்னா முடிஞ்சிச்சு.
நீங்க விஜய் நம்ம பெரிய பிரபாகரன் மாதிரி நீங்க ஏதாவது பாலிடிக்ஸ் ஏதாவது வர மாதிரி
நான் இப்போதைக்கு சினிமால இருக்கேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. அப்பாவோட ஒரு இதை வந்து அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க, இன்னொரு இதை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் இப்போதைக்கு நான் சினிமால நான் கான்சென்ட்ரேட் பண்றேன், அண்ணன் பாலிடிக்ஸ்ல.
பத்திரிகையாளர் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you
நன்றி நன்றி, thanks.
thank you thank you so much.
கேப்டனுக்கு இருக்கும், கேப்டனோட மக்களுக்கு ஒரு நம்பிக்கையோட அவரு எங்களோட படைத்தலைவர். ஸோ, ஒரு சின்ன அன்பளிப்பு தான் இப்ப போட போற ஒரு குறும்படம். அத்தனை பேரும் பார்த்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு இருக்கணும். ஆஹ் பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கான படம் தான் இது. ஒரு ரெண்டு நிமிஷத்துல உங்க
ஹலோ.
மைக் ஒர்க் ஒர்க் ஆகுதா? உங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். படத்தையும் உங்ககிட்ட தான் கொடுக்குறோம். ஸோ கேப்டனுக்கு கொடுத்த ஆதரவை நீங்க நம்புறோம். நன்றி.